வருகை புரிந்துள்ளார்.
சரியான கரிசல் நிலம், அதில் விளையும் பருத்தி பஞ்சை பார், பார், பார். சங்கரன்கோவில், கோவில்பட்டி சரியான கரிசல் நிலம், அதில் விளையும் பருத்தி பஞ்சை பார், பார், பார். திருவைகுண்டம் இம்மூன்றும் அதிகமாக நெல் விளையும் பார், பார், பார். தென்காசி, திருநெல்வேலி, திருவைகுண்டம் இம்மூன்றும்.
நம்பிக்கை நட்சத்திரமும் திருநெல்வேலி மாவட்ட மக்களின் போற்றுதலுக்கு உரியவரும் திருநெல்வேலி மாவட்டத்தை தமது சொந்த மாவட்டமாக நினைத்து மாவட்டத்திற்கு எண்ணற்ற திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சரிடம் கேட்டு பெற்றுத் தரும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்.
மேயர், துணை மேயர், முன்னாள் சட்டமன்ற தலைவர் அவர்கள் அனைவரையும் வருக வருக என்ற நிகழ்ச்சிக்கு வர இந்த நெல்லை சங்கமம் நிகழ்ச்சியை ஒரு மிக வெற்றி உண்டான ஒரு நிகழ்ச்சியாக மாற்ற வந்திருக்க இருக்கிறேன். நன்றி.
நன்றி. மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை.
மாலை வணக்கங்கள். இன்றைய தினம் நெல்லை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தூத்துக்குடி சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எனது பணிவான பண்பாடு நமது சமூகத்தின் சிறந்த தொன்மையினை பிரதிபலிக்கின்றன. நமது சிறப்புமிக்க தமிழ் பண்பாட்டின் பெருமையை ஓவியம்.
நம்முடைய பாரம்பரிய கலைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக, ஏனென்றால் நம்ம கிளாசிக்கல் ஆர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கலைகள் என்பது அதிகமாக மக்களுடைய வாழ்வியலை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றாக பெரும்பாலும் இருப்பதில்லை. அவை தங்களுக்குள் தன்னை தேடக்கூடிய மதத்தின் அடிப்படையிலே உருவாகி இருக்கக்கூடிய கலைகளாக அந்த கலைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மண் சார்ந்த கலைகள் என்பது மக்களுடைய வாழ்வியலை, மக்களுடைய கனவுகளை, ஏக்கங்களை, வலிகளை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சங்களை, அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களை, அவர்களுடைய வாழ்வியலை, புரட்சிகளை எடுத்து சொல்லக்கூடிய, அதை உள்ளடக்கி இருக்கக்கூடியதுதான் மக்களுடைய கலைகள், கிராமிய கலைகள், நாட்டார் கலைகள் என்று நாம் சொல்லக்கூடிய கலைகள். அந்த கலை வடிவங்களின் வழியாக மக்களுடைய தேவைகளை, வாழ்வியலை நம்மால் பதிவு செய்து கொள்ள முடிகிறது, புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த வாழ்வியலை மறுபடியும் மருகி கொண்டிருக்கக்கூடிய அந்த கலை வடிவங்களை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சென்னை சங்கமம் என்ற அந்த நிகழ்ச்சியை துவங்கினோம். தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அந்த கலைகளை எல்லாம் ஊக்கப்படுத்தி ஒவ்வொரு சங்கமத்திலும் உற்சாகத்தோடு ஒரு குழந்தையின் ஆர்வத்தோடு கலந்து கொள்வார்கள். அவர் தந்திருக்கக்கூடிய அந்த உற்சாகம் என்பது கலைஞர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகமாக அமைந்து இன்று அவர்களை நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் அழைக்கக்கூடிய நேரத்திலே பல பேர் நாங்கள் ஒவ்வொரு முறையும் அழைக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் மலேசியாவில் இருக்கோம், அமெரிக்கால இருக்கோம், சுவிட்சர்லாந்துல இருக்கோம், அங்கே பயிற்சிகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம், நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம், சிங்கப்பூர்ல என்ன அழைத்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது எங்களுக்கே ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக, தருணமாக அது அமையும். பல பேர் திரைப்படங்களிலே கலைஞர்களாக, இசை கலைஞர்களாக இன்று வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அண்ணன் தளபதி அவர்கள் இன்று 7 இடங்களிலே இந்த கலை சங்கங்களை நடத்தக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் எங்களுக்கு தூத்துக்குடியில கூட அந்த வாய்ப்பை வழங்கவில்லை. ஆனால் அருகிலே இருக்கக்கூடிய நெல்லையிலே அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கேயும் பல கலை வடிவங்களை நாம் காண முடியும். அதிகமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கூட குறிப்பிட்டு பெருமையோடு சொன்னார், வில்லுப்பாட்டு என்பது எங்களுடைய பகுதியிலே மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு கலை வடிவம் என்று. அப்படி எத்தனையோ கலை வடிவங்களை, முக்கியமாக வாழ்வியலை பற்றி மிக தெளிவாக எடுத்துச் சொல்லக்கூடிய எத்தனையோ எழுத்தாளர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதிதான் நெல்லை மண் என்ற அந்த பெருமை உங்கள் அத்தனை பேருக்கும் உண்டு. இந்த கலைகள் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு தமிழர்களின் பெருமையை, தமிழருடைய பெருமை, சரித்திரம், வாழ்வியல் என்பது சரித்திர புத்தகங்களில் மட்டும் இல்லை, அகழ்வாய்வுகளில் மட்டும் இல்லை, அவர்களுடைய வாழ்க்கை என்பது இந்த கலை வடிவங்களிலும், நாட்டார் கலைகளிலே, கிராமிய கலைகளிலே, மக்களுடைய கலைகளிலே அவர்களுடைய வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால இதையும் நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை, கடப்பாடு நமக்கு இருக்கிறது. இதை புரிந்து கொண்டால்தான் நம்முடைய தமிழருடைய பெருமையை, வாழ்வியலை நாம் முற்றிலுமாக உணர்ந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வியலை அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக, அடுத்த தலைமுறைக்காக உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றியை இந்த மேடையிலே நான் தெரிவித்துக் கொண்டு அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.